அம்மா.
வந்துட்டியாடா என் தங்கமே?
வந்துட்டேம்மா.
கொடுத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேம்மா.
ஸ்கூலில் நல்லா படிச்சியாடா?
படிச்சேம்மா. அதெல்லாம் விடுங்கம்மா, இன்னைக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு போகணுன்னு சொன்னீங்களே, போனீங்களா?
ஆமாண்டா போனோம். நானும் நான் பக்கத்து வீட்டு ஷாம்லா இருக்கால அவளும் போனோம். போயிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு நான் காசு கையில் கொடுத்தேன். அவள் என்னமோ ஃபோனில் அனுப்பிச்சுட்டா. நான் அவள்கிட்ட என்னன்னு கேட்டதுக்கு ரொம்ப பீத்திக்கிட்டா. அது என்னன்னு கொஞ்சம் சொல்கிறியாடா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, UPI transaction தாம்மா. நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அதை உங்களுக்கு டிவியில் தெளிவாக போட்டு காமிக்கிறேன்.
ஒரு கடையில் நம்ம டீ குடிக்கிறதுல இருந்து சாப்பிட்ற வரைக்கும் பேமெண்ட் பண்ணுறத ரொம்ப ஈஸியாகவும் டைம் சேவ் பண்ணுற மாதிரி வேகமாக மாற்றினது தான் ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷன். இதுக்கு நம்ம கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான ஆப்ஸை பயன்படுத்துகிறோம். இந்த எல்லா ஆப்ஸுமே ஒரே ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் கீழே தான் ரன் ஆகுது. அதான் UPI. இதோட full form unified payments interface. இந்த UPIங்கிறது 2016இல் நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியானால அறிமுகப்படுத்தப்பட்டது. மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இந்த UPI ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஃபுல் செக்யூரிட்டியாகவும் இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட்டை மொபைலில் டிரான்சாக்ஷன் பண்ணுற அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு பேமெண்ட்டை இன்ஸ்டண்ட்டாக டிரான்சாக்ஷன் பண்ணுறனால 2022ல இருந்து சிங்கப்பூர் மாதிரியான நாடுகளில் இந்த UPIயை எஸ்டாப்ளிஷ் பண்ணலான்னு இருக்கிறாங்க.
அம்மா, இப்போ புரிஞ்சதாம்மா உங்களுக்கு UPI டிரான்சாக்ஷனை பற்றி?
புரிஞ்சிருச்சுடா, ஆனால் லைவாக செஞ்சு காட்டுறியா?
ம், சரிம்மா.
Cash or card?
Card.
Thank you.
Thank you.
தம்பி, இந்த மருந்தை கொஞ்சம் கொடுப்பா.
சிஸ்டர், இந்த மெடிசன்ஸில் கொஞ்சம் எடுங்க. இது காலையிலைக்கும் ஒன்றுமா, இது நைட்டும் காலையிலையுமா. இந்த ஆயில் வந்து நைட்டு தூங்கியில் அப்ளை பண்ணிக்கோங்கம்மா. 500 ருபீஸ். கேஷா ஜிபேயா?
QR scan.
பெறப்பட்ட ஃபோன்பே தொகை ரூபாய் 500.
அம்மா, UPI transaction பயன்படுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணுமா. இல்லாட்டி நம்மளை அவங்க ஏமாற்றிடுவாங்க. அவங்க எப்படி ஏமாற்றுவாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லட்டா? உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து பணம் காணாம போயிடுச்சுன்னா நீங்கள் பேங்க்குக்கெல்லாம் போக வேண்டாம். அதுக்கு உங்கள் ஃபோனில் இருக்கிற கூகுள் பேவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரைட் சைடில் மேலே உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கும், அதை தொடுங்க. அதுக்குள்ளே ஆட்டோ பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா லைவ், பெண்டிங், கம்ப்ளீட்டட் அப்படின்னு 3 ஆப்ஷன் இருக்கும். லைவில் போனீங்கன்னா ஸ்டார்ட் டேட், எண்ட் டேட்டு காமிக்கும். ஸ்டார்ட் டேட்டில் அவங்க எப்போலேருந்து பணம் எடுத்திருக்காங்கன்னு தெரியும். கீழே டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரின்னு வந்தீங்கன்னா அவங்க எவ்வளோ பணம் எடுத்திருக்காங்கன்னு தெரியும். திருப்பி மேலே போய் பார்த்தோம்னா எண்ட் டேட்டுன்னு அவங்க எவ்வளோ நாள் இன்னும் பணம் எடுப்பாங்கன்றதும் உங்களுக்கு தெரியும். கீழே வந்தீங்கன்னா ஆட்டோ பேன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா கீழே யார் எடுத்துக்கிட்டு இருக்கா, அந்த பணம் தினமும் யாருக்கு போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதை கேன்சல் பண்ணோம்னா கேன்சல் ஆட்டோ பேன்ட்டு கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேன்சல் ஆயிரும். பெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். யாருக்காவது பணம் வேணும்னா அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பணுன்னா நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். பக்கத்தில் கம்ப்ளீட்டட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்றது தெரியும்.
சூப்பர் தேஜா, அந்த தகவல்லாம் எங்கே தேஜா கற்றுக்கின?
எங்கள் ஸ்கூலில் கற்றுக் கொடுத்தாங்க.
எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிற?
குருவிக்கொன்னம்பட்டி Sri Chokkalingam Meenakshi நடுநிலை பள்ளியில் படிக்கிறேன்.
Thank you.